Welcome to இது Super Family. நம்ம பூந்தமல்லியில் இருக்கிற கரையாஞ்சாவடியில தான் இருக்கும். ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். வாங்க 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 வாங்க, போங்க போங்க, போ போ போ, எல்லாம் இறங்கி இறங்கி இறங்கு, எல்லாம் மேக்கப் போட்டு ரெடியா ஓடு ஓடு. இப்போ எப்படி அமர்க்களமா இதே கலகலப்பா இருக்கோ அதே மாதிரி தான் இந்த வாரம் செம்ம அமர்க்களமா கலகலப்பா இருக்க போது. இந்த வாரம் பாசமலர் வாரம். Let's go. என்னதான் அண்ணன் தங்கச்சி பாசம் இருந்தாலும் போட்டின்னு வந்துட்டா களத்துல இறங்கி நாங்க தான் ஜெயிப்போம்னு அண்ணன் சொல்லியிருக்காரு. அண்ணன் வீட்டில் தான் நம்ம இப்போ இருக்கோம். இவங்க சாதா ஃபேமிலி இல்லைங்க, ஸ்வீட் ஃபேமிலி. எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் அப்பா. வணக்கங்கப்பா. ஃபர்ஸ்ட் உங்கள்கிட்ட தாங்கப்பா நான் கேட்கணும்.
சொல்லுங்க.
உங்க வீட்டுக்கு வந்த உடனே உங்க வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
ம். ரொம்ப சந்தோஷம்.
வெளியிலையும் சரி உள்ளேயும் சரி நான் பார்க்கும்போது ரொம்ப ஒவ்வொன்றும் பார்த்து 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 கட்டியிருக்கீங்க போல.
எல்லாம்
ஆரம்ப காலத்துல உங்க வீடு எப்படிங்கப்பா இருந்தது?
வாடகை வீட்டில் தான் இருந்தோம்.
ஆ
அதுக்கப்புறம் சொந்தமாக சின்ன வீடு, ஒரு பெட்ரூம், ஒரு ஹாலு, ஒரு கிச்சன்.
ஆ ஒரு
அந்த வீட்டிலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக என்கரேஜ் பண்ணோம்.
கட்டினா ஒரு வீடு கட்டணும்னாண்ட ஒரு வைராக்கியம் கட்டிட்டீங்க.
ஆமாம், கட்டியாச்சு. ஆமாம்,
எவ்வளோ ஹாப்பியா இருக்குங்கப்பா இப்போ.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு கதை இருக்கும். அந்த தலைமுறையோ சரி வகையரா சரி, உங்க குடும்பத்துக்கான கதைன்னு ஒன்று எடுத்தா என்னம்மா இருக்கு?
நாங்கள் மலேசியாவில் தான் எல்லாருமே இருந்தோம். மலேசியாவிலே எல்லாருமே 6 பிள்ளைகளும் அங்கே தான்.
6 பேரா நீங்க?
6 பேர், 3 பொம்பளை பிள்ளைங்க, 3 ஆம்பளை பிள்ளைங்க.
ஓகே ஓகே ஓகே.
அம்மா அப்பா இல்லை, இறந்துட்டாங்க.
ஆமா.
அண்ணனுங்க 3 பேரும் மலேசியாவில் இருக்காங்க.
ம்.
ஒரு அக்கா மதுரையில் இருக்காங்க, ஒரு அக்கா அந்தமானில் இருக்காங்க. நான் என்னை வந்து இங்கே திருப்பத்தூர் புதுப்பட்டியில் கட்டி கொடுத்தாங்க.
ஃபஸ்ட்டு உங்களை பொண்ணு பார்க்க வந்தார்ல, அப்போ உங்களோட ஃபீல் எப்படி இருந்தது?
பயமாக தான் இருந்தது.
பயமா இருந்ததா? என்னப்பா இப்படி சொல்றாங்க?
ஆமாம், நான்
பொண்ணு பார்க்க வராங்களேன்னு பயமா இல்ல அப்பாவை பார்த்தோன்னே பயமா இருந்ததா?
இல்லை, நான் ஒரு திருவிழாவுக்காண்டி கோயிலுக்கு போயிருந்தோம்.
அப்படியா?
அப்போ இவங்க திடீர்னு வந்துட்டாங்க. அம்மா வீட்டில் இருந்தாங்க. அப்புறம் போய் ஒரு ஆளை விட்டு கூட்டிகிட்டு வர சொன்னாங்க. கூட்டிகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க இது
அப்ப என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
நான் வந்து சென்னையில் வடபழனியில் வந்து ஸ்வீட் மாஸ்டராக இருந்தேன்.
அப்போ தொழில் கத்துக்கிட்டதெல்லாம் எங்கங்கப்பா?
ஆமாம், தொழில் வந்து சென்னையில் தான் தொழில் கற்றுக்கிட்டேன்.
சென்னையில தான் வந்து கத்துக்கிட்டீங்களா? ஆ.
நான் 1972 வந்துட்டேன். 10 வருஷம்.
அப்போ உங்களோட சம்பளம் எவ்வளோங்கப்பா இருக்கும்?
எனக்கு மாதம் வந்து ஸ்டார்டிங் சம்பளம் 15 ரூபா. மாஸ்டராக வரும்போது எனக்கு வந்து 150 ரூபா சம்பளம்.
150 ரூபா.
ஆமாம்,
அப்போ கல்யாணம் ஆகி குழந்தைங்கள்லாம் இருந்தாங்க?
என்னை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு 15 ரூபா சம்பளம்.
கல்யாணம் பண்ணும்போது எனக்கு
15 ரூபா ஒரு நாளைக்கு.
15 ரூபா.
என் பொண்ணு, ஃபஸ்ட்டு பொண்ணு வந்து சுதா பிறந்தா.
சுதா
பிறந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா இருந்தது, டெவலப்மெண்ட் ஆச்சு. நானே சரக்கு போட்டு நானே வியாபாரம் பண்ணி நானே பார்த்து எந்த ஒர்க்கர்ஸும் வைக்கலை. இன்றைக்கி நான் வந்து ஒரு 10 பேரை வச்சு வேலை வாங்கிட்டு இருக்கேன்.
அக்காட்ட கொடுங்க. உங்க நேம்?
தனலக்ஷ்மி.
நீங்க சென்னையா?
ஆமா, சென்னை.
சென்னை தானா?
ஆமா.
அரேஞ்ச் மேரேஜா இல்லை லவ் மேரேஜா?
இல்ல, லவ் மேரேஜ் தான்.
லவ் மேரேஜா?
ஆமா.
அண்ணா இவ்வளோ அமைதியா இருந்தீங்களே நான் வந்ததுலேருந்து. உங்க கூட பிறந்தவங்க ஒரு அக்கா ஒரு தங்கைன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா.
அக்காவை பிடிக்குமா தங்கையும் பிடிக்குமா? ரொம்பவே பிடிக்குமா?
எனக்கு 2 பேருமே ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
என்ன ஒரு டிஃப்ரென்ஸ்னா, தங்கச்சிய வந்து எனக்கு நல்லா விவரம் தெரிஞ்ச பிறகு 5 இயர்ஸ் டிஃப்ரென்ஸ் எனக்கும் என் சிஸ்டருக்கும்.
ம் ஆ
ஸோ அவள் சின்ன இதுலேருந்தே நான் நிறையா தூக்கி வளர்த்து எல்லாமே நான் பார்த்ததுனால, ஸோ எக்ஸ்ட்ரா கேர் அவன் மேலே. நிறைய சேட்டை பண்ணுவாள். இந்த ஏரோப்ளைன் சவுண்டு கேட்டால் எங்கே இருந்தாலும் ஓடியாந்து வாசப்படிலேருந்து எட்டி பார்க்குறேன்னு சொல்லி பெல்ட் அடிச்சு கீழே விழுந்துருவா.
பல்டி அடிச்சு விழுந்துருவாங்களா?
இது எனக்கு தெரிஞ்சவன். நான் என்ன பண்ணுவேன், ஏரோப்ளைன் சவுண்டு கேட்டால் இவ எங்கே இருக்கிறான்னு பார்த்து இவளை ஓடி போய் பிடிக்கிறது என் வேலையாக இருக்கும். எங்கே போய் எகிரி போய் விழுந்துட போகிறா அப்படின்ற மாதிரி
கை தட்டணும். ஐயோ, நான் உங்ககிட்ட இப்போ வந்து ஒரு கேள்வி கேட்க போறேன். அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட சில கொஸ்டின்ஸ் கேட்பேன். அதுக்கு யார் சரியா பொருந்துறாங்களோ அவங்க கிட்ட இந்த ஸ்வீட் கொடுத்துடணும். அவங்க கிட்ட அடுத்த கொஸ்டின் கேட்பேன், அவங்க அதுக்கு யார் பொருந்துறாங்களோ அவங்க கிட்ட கொடுக்கணும். ஓகேங்களா? உங்க வீட்டுல அதிகமா செலவு பண்றவங்க யாரு? செலவாளி யார்?
பிளேட்டை நானே தான் வச்சுக்கணும் அப்போ.
அப்படியா? சரி சொல்லுங்க, எந்தெந்த விஷயத்துக்குலாம் அதிக செலவு பண்ணுவீங்கண்ணா?
ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் காஸ்ட்லியாக வாங்கினா நல்லாயிருக்குன்றதுக்காண்டி கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணி வாங்குவேன். ஸோ அது எனக்கு செலவாக தெரியும்.
அதிக ஃபன் ஜோக் யாரு நம்ம வீட்டுல அடிப்பாங்க?
அவங்க மொக்க காமெடி அடித்தா மொக்க காமெடி கூட சிரிப்பாங்க.
அவங்களே சிரிச்சுப்பாங்க. அக்கா நீங்க ஜோக் சொல்லிட்டு நீங்களே சிரிச்சுப்பீங்களாமே?
இல்லையே.
பாருங்க, ஜோக்குன்னு கேட்டதுக்கே சிரிக்கிறாங்க பாருங்க.
சொல்லுங்கக்கா. ஜோக்குன்னு கேட்டதுக்கே சிரிக்கிறாங்க. ரொம்ப எமோஷனலான பர்சன் யாரு?
அவங்க எது சொன்னாலும் அவங்கனால தாங்கிக்கவே முடியாது. எது எது சொன்னாலும் அழுதுருவாங்க.
அப்படியா? நீங்க பின்ன ஜோக் சொன்னா எப்படி தாங்கிக்குவாங்க?
அப்படி இல்ல. சிம்பிளா ஏதாச்சும் பேசிக்கிட்டு இருந்தாவே அவங்க அழுதுருவாங்க.
உங்களுக்கான கொஸ்டின். நம்ம வீட்டுல பாட்டு செம்மையா பாடுவாங்க இவங்க தான் அப்படின்னா அது யாருமா இங்க இருக்கிறதுல?
எங்கள் மருமக பாடும்.
கொடுங்கம்மா, பிளேட்டை கொடுங்கம்மா, அங்க கொடுங்க. அக்கா அண்ணனை நினைச்சு என்ன பாட்டு பாடுவீங்களோ பாடுங்க.
அப்போ கண்டிப்பாக சோக பாட்டு தான் பாடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
என்னக்கா சோக பாட்டா?
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு,
அஹா அஹா.
உன்னை கண்ட நாள் முதலா வச்ச பொட்டும் கருப்பு தான்.
அண்ணா அடுத்து நீங்க அப்படியே அக்காவுக்கு ஒரு பாட்டு பாடுங்க.
நமக்கு பேசுகிறதே கஷ்டம், இதில் பாட வேறு சொல்கிறீங்களா?
நம்ம ஃபேமிலியில பக்தி உள்ள பர்சன் யாரு?
அது 2 பேர் இருக்காங்க. அப்போ தட்டை ஷேர் தான் பண்ணோம்.
இன்னொரு தட்டு இருக்கே, நான் தரேன்.
அப்போ ஓகே, மாமாவும் என் ஹஸ்பண்டும்.
அப்படியா? ரெண்டு பேருமே பக்தியா?
ஆமாம்
அப்போ மாமாக்கு அவங்களுக்கே கொடுத்துடலாம்.
சரி,
நம்ம குடும்பத்திலே இங்க உட்கார்ந்துருக்கிறதுலே ரொம்ப ஹைட் யாருங்கப்பா?
என் சன்னு தான்.
நம்ம குடும்பத்துல பொறுப்பான ஆள் யாரு?
அதையும் ஷேர் தான் பண்ணோம். அத்தை மாமா 2 பேருமே.
ரெண்டு பேருமே.
அவங்க 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இவ்வளோ தூரம் பொறுப்பாக இல்லைன்னா இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யம் உருவாக்கியிருக்கவே முடியாது. அவங்க பசங்களுக்கு கல்யாணம் பண்ணதும் சரி, எங்களோடதும் சரி, இவ்வளோ தூரம் எங்களை ஒரு செல்வ செழிப்பாக நாங்கள் இருக்கோம் அப்படின்னா அவங்க 2 பேர் அன்னைக்கு உழைச்சி கஷ்டப்பட்டதுனால மட்டுமே நாங்கள் இன்றைக்கி நல்லாயிருக்கோம்.
அப்பா கண் கலங்கிட்டாங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷங்கம்மா. என்னையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க. இப்போ இவ்வளோ நேரம் நம்ம எமோஷ்னலாக பேசணும், சென்டிமெண்ட்டு, லவ் எல்லாமே இருந்தது. ஆனால் நம்ம கேமுக்குள்ளார போய் ஆகணும்ல. கேம் வந்து யாரு கூட விளையாட போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க பாசமலரோட தான். போயிடலாமா? இது ஏன்னா super family.
Super super family.
நம்ம சூப்பர் ஃபேமிலியில உங்களுக்கான கேம் நான் சொல்லியிருந்தேன். அந்த கேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்கு புக் ரயிலே. வந்து பாகுபலி ஆயுதம் மாதிரி உங்களுக்கு நான் தரப்போறேன். இந்தாங்க, நீங்க 4 பேர் தான் இந்த கேம் விளையாட போறீங்க. உங்களுக்கு அந்த பக்கெட்ல நிறைய கலர்ஸ் பால் இருக்கும். அந்த பால் எடுத்துட்டு நீங்க என்ன பண்ணணும்னா உங்க 3 பால் எடுத்து இதுல போடுவீங்க. இதுல போட்டு அப்படியே சர்ருன்னு வந்தோடனே அக்காவுக்கு பாஸ் பண்ணுவீங்க. ஓகேங்களா? அக்கா எடுத்துட்டு போயிட்டு அம்மாவுக்கு பாஸ் பண்ணுவாங்க, அம்மா அப்பாவுக்கு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீங்க எங்க இருந்து அங்க போயிடணும். அப்படியே ஒவ்வொருத்தரா ரொட்டேட் பண்ணி அந்த பக்கெட்ல போடணும். 80 செகண்ட்ஸ்ல அதிக பால் யார் போடுறாங்களோ, யார் போடுறாங்கன்னு இல்லை, நீங்க போட்டு தான் ஆகணும். ஓகே, எவ்வளவு பால் போடுறீங்கன்னு பார்ப்போம். ஏன்னா ஆப்போசிட்ல வந்து உங்க தங்கச்சி டீம் இருக்காங்க. தங்கையை வந்து நம்ம ஜெயிக்கணும். ஓகேங்களா? ஃபைனல்ல வேற மீட் பண்ண போறோம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
Okay okay okay.
3 2 1 time start. வாங்க வாங்க, come on come on come on. நீங்க அங்கேயே தான் இருக்கணும். வாங்க வாங்க. Okay okay, pass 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 pass. அம்மா 3 பால். அப்பா அப்பா இங்க வாங்க, இங்க வாங்க. இருக்கிறத போடுங்க, அவ்வளவுதான். போடுங்க போடுங்க. Come on come on come on come on. வாங்க வாங்க வாங்க, போடுங்க போடுங்க போடுங்க. விட்டுறக்கூடாது. அப்பா அங்க வரணும். அப்பா அங்க போங்க, லாஸ்ட்டுக்கு போங்க அப்பா. Super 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 super. Come on come on come on come on. எத்தனை பால்? 5 பால்ஸ் போயிருக்கு உள்ள. 30 செகண்ட்ஸ் முடிஞ்சிருச்சு. சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம், டக்கு டக்கு டக்கு. அப்பா வாங்க வாங்க, பால். அம்மா வாவ், சூப்பர். போங்க போங்க போங்க, பால் போங்க. சூப்பர். 3 பால் 3 பால். அப்பா அப்பா வாங்க வாங்க வாங்க. சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம், பாருங்க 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 பாருங்க. 9 8 7 5 4 3. ஐயோ அடிச்சுக்கிறீங்களே பாவம். 3 3 2 1 ஸ்டாப். எத்தனை பால் இருக்குன்னு நம்ம பார்த்துடலாமா? கவுண்ட் பண்ணிடலாம். 2 4 6 8 10 12 14 16 18. பயமா இருக்கு, ஜெயிச்சிருவீங்க. 20 22 24 26 27. Super super super. இந்த கேமை நம்ம ஆடி முடிச்சிட்டோம்னா நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன்.
ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றீங்களா? நல்லா இருந்ததா? அக்கா நீங்க சொல்லுங்க, எப்படி இருந்தது கேம்? அதுவும் பையன் அப்பா விளையாடுறது கூட விட்டுருங்க, மாமியார் மருமகள் விளையாடுறது இருக்கே அது வேற மாதிரி இருக்கும்.
ரொம்ப நல்லா இருந்தது. ஆமாம் ஆமாம், ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான் இது.
நீங்க சொல்லுங்க.
ஆமாம்.
கண்டிப்பா இன்னும் ஃபைனல் கேம் வேற இருக்கு, அதுவும் நம்ம ஃபேமிலியோட தான் விளையாட போறோம். உங்களுக்கு ஒரு சவால் விட்டுறலாம், உங்க பாசமலருக்கு. சுகன்யாக்கா உங்களுக்கு நாங்க சவால் விடுறோம், விடுங்க சவால். Super Family நம்ம தான் வாங்குறோம். ஓகேவாம்மா? ஓகே. அதுக்கு முன்னாடி சும்மா அப்படியே டல்லா முடிச்சிடக்கூடாது. அக்கா எங்களுக்காக நீங்க ஒரு பாட்டு பாடுறீங்க, நாங்க முடிய இருங்கம்மா. அக்கா பாடுங்க பாடுங்க. இல்ல இல்ல மைக் கொடுங்க, பாடுங்க பாடுங்க. பாடலினா இப்போதைக்கு நாங்க முடிக்க மாட்டோம்.
சின்ன மச்சான் என்ன புள்ள செவத்த மச்சான் சொல்லு புள்ள செவத்த மச்சான் சொல்லு, ஊருக்குள்ள உங்களை ஏசுறாங்க, ஒன்னு ரெண்டா சொல்லி பேசுறாங்க.
சொல்லு புள்ள, சொல்லு புள்ள. போதுங்க. இதே மாதிரி அடுத்த கேம் அவங்க வீட்டுல போய் பார்ப்போம். Let's welcome தங்கச்சி ஃபேமிலி. வீட்டுல பெரியவங்களா யாரும் இல்லையா?
இருக்காங்க.
அப்புறம் ஏன் நீங்க வந்திருக்கீங்க?
நாங்கள் கூப்பிட்டாதான் அவங்க வருவாங்க.
இது வேற இருக்கா வீட்டுல? அப்ப உங்களுக்கு தான் அவங்க பயப்படுவாங்க இல்லையா? அப்ப நீங்களே கூப்பிடலாமா?
அப்பா வாங்க.
தங்கச்சி ஃபேமிலி எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். நம்ம எல்லாரும் சேர்ந்து Super Family ஹாய் ஒன்னு சொல்லிடலாமா? Okay, hi. அம்மா பேர் என்ன?
சுகன்யா.
சுகன்யா. அப்பாவை பிடிக்குமா அம்மாவை பிடிக்குமா?
அம்மா பிடிக்கும்.
அம்மாவை தான் பிடிக்குமா? அப்பாவை பிடிக்காதா? ஏன் பிடிக்காது?
அப்பா கிள்ளிக்கிட்டே இருப்பாங்க.
கிள்ளிக்கிட்டே இருப்பாரா? இப்ப நான் கிள்ளினா உனக்கு பிடிக்காதா?
வரைக்கும்
நான் எப்படி கிள்ளுவாரு உங்க அப்பா?
நறுக்குன்னு கிள்ளுவாங்க.
நறுக்குன்னு கிள்ற அளவுக்கு நீ என்னென்னலாம் பண்ணுவ?
தப்பே பண்ண மாட்டாங்க, அவங்களாம் கிள்ளுவாங்க.
தப்பே பண்ண மாட்டியா நீ? ஆனா கிள்றாங்களா? நாளையில இருந்து ஸ்கூலுக்கு கூட்டு போய் அவரை ஸ்கூல்ல ஜாயின் பண்ணிட்டு நீ வீட்லயே இருந்துரு. ஓகேவா? ஓகேவா?
ஓகே.
ஓகே. அக்கா நீங்க சொல்லுங்க. ஹாய்க்கா.
ஹாய்.
ஒரு பாசமலரோட தங்கச்சி நீங்க. உங்களை பத்தியே தான் பேசிட்டு இருந்தாரு. நீங்க சொல்லுங்கக்கா. உங்களை விட நான் உங்க அண்ணனை பத்தி தான் கேட்கலான்ட்டு இருக்கேன்.
ம்.
உங்க அண்ணனை பத்தி நீங்க சொல்லுங்க.
ம். அண்ணாவ ரொம்ப பிடிக்கும்.
ஆ
சின்ன பிள்ளையிலேருந்து அவங்க தான் எல்லாமே இது பண்ணாங்க.
அப்படியா? பேசும்போதே கண் கலங்குறீங்களே. அண்ணன் அந்த அளவுக்கு என்ன பண்ணியிருக்காரு உங்களுக்கு?
எல்லாமே அவங்க தான் பண்றாங்க.
நீங்க சின்ன வயசுல இருந்து எல்லாமே அண்ணா தான்.
ம்.
அதுல முக்கியமானது ஏதாவது சொல்லுங்க.
தனியான்னு எதுவும் இல்ல. எல்லாமே அவங்க எது எது கேட்டாலும் பண்ணுவாங்க.
அவர் சொன்னாரு, என் தங்கச்சி அக்கா என் ஃபேமிலி கிடைச்சது வந்து எனக்கு பெரிய விஷயம்னு சொன்னாரு.
ம்.
நீங்க சொல்லுங்க,
எல்லாமே அவங்களே பண்ணிருவாங்க. நம்ம கேட்குற அளவுக்கு அவங்க வச்சுக்க மாட்டாங்க.
உங்களுக்கு என்னென்னலாம் சீர்லாம் வந்தது வீட்ல இருந்து?
எல்லாமே வந்துச்சு. டோட்டலா. எதுவுமே எனக்கு எதுவுமே வாங்கணும்னு இந்த அளவுக்கு இல்ல.
எந்த
எல்லாமே எனக்கு வச்சுட்டாங்க. டிவி, ஃபேன், ஃப்ரிட்ஜ் எல்லாமே வச்சுட்டாங்க.
ஸ்பெஷலாக வந்து இது எனக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன சொல்வீங்க?
எங்க அப்பா எனக்கு ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு எங்க வீட்ல எங்க அக்காவ கல்யாணம் பண்ணும்போது கூட குடுக்கல.
ம்.
எனக்கு தங்க கொலுசு வாங்கி குடுத்தாங்க.
அண்ணா ஹாய்ண்ணா.
ஹாய்.
உங்கள் பேர் என்னங்கண்ணா?
சேவுகரத்தினம்.
என்னதுங்கண்ணா?
சேவுகரத்தினம்.
நான் கேள்விப்பட்டேன் இந்த பேரை வந்து நீங்கள் வெளியில் சொல்லவே மாட்டீங்க, வேற ஒரு பேர் வச்சிருக்கீங்க அல்டர்னேட்டா அப்படின்னு சொன்னாங்க. அது என்ன பேருண்ணா?
இல்லை இல்லை, அந்த தான்.
இல்லை, உங்கள் கணவரை நீங்கள் எப்படி கூப்பிடுவீங்க? அவருக்கு செல்லம்மா இந்த வீட்டில எல்லாம் பேபி புஜ்ஜு அந்த மாதிரி?
அப்படிலாம் இல்ல.
அப்படிலாம் இல்லை. பேர் விட்டு கூப்பிட்டுருக்கீங்களா?
இல்ல, கூப்பிட்டதே இல்ல.
கூப்பிட்டதே கிடையாது.
ம்ஹ்ம்.
அண்ணனோட பேர் வந்து இன்னொரு பேர் இருக்குன்ட்டு நீங்கள் தான் எனக்கு சொன்னீங்க.
ஆமா. ராஜ்குமார்ன்ற பேர் இருக்கு.
இப்படி உக்காரணும். அந்த பேர் என்னங்கக்கா? அண்ணா சேர்வக ரத்தினம் அப்படின்னா அதுக்கான அர்த்தங்கள் என்னன்னா?
சேவுக ரத்தினம்.
சாமி பேர் சேவுகமூர்த்தி, சேவுகமூர்த்தி ஐயனார். டீசெண்டாக சேவுகரத்தினம், மூர்த்தியோட சேவுகரத்தினம் வச்சுட்டாங்க.
டீசெண்டா மூர்த்திங்கிறது ஒரு மாதிரி இருக்கும், பிற்காலத்துல பொண்ணு கிடைக்காதுன்ட்டு ரத்தினம்னு.
ஆமாம், பட் அந்த பேர் என்ன ரொம்ப வாக்கில் வர மாட்டேங்குது.
அக்கா நீங்க சொல்லுங்கக்கா. ஹாய்க்கா.
ம், ஹாய்.
தம்பி தங்கையோட மூத்த அக்கா நீங்க தானே?
ஆமாம்,
ஓகே. உங்க ஃபேமிலியில ரொம்ப மறக்க முடியாத பர்சன் ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா அது யாருங்கக்கா?
எனக்கு அப்பா பிடிக்கும் ரொம்ப.
அப்பாவை பிடிக்குமா?
ஆமாம், எனக்கு எல்லாமே அப்பா ரொம்ப பிடிக்கும்.
எதனால பிடிக்கும்?
எதுவாக இருந்தாலும் அப்பா கேட்டால் செய்வாங்க.
வந்ததுல இருந்து அமைதியாவே இருக்கீங்கக்கா. உங்க பேர் என்னங்கக்கா?
தமிழரசி.
தமிழ் அரசி. நீங்க என்ன வேணும்?
தம்பி, அது தம்பி ஒய்ஃபு.
ஓ, உங்களோட அக்காவா? நீங்க சொல்லுங்கக்கா, தம்பியை பத்தி சொல்லுங்க.
ரொம்ப பிடிக்கும். எல்லாம் நான் என்ன கேட்டாலும் செஞ்சுருவேன். என்ன வரைச்சி மெட்ராஸ் வரைச்சி தம்பி தான். எனக்கு அப்புறம் தம்பி தான் எனக்கு எல்லாம்.
உங்க ஊர்ல தம்பியோட வாழ்ந்த அந்த எல்லாருமே சின்ன வயசுல வாழ்ந்திருப்பீங்க. அப்ப மறக்க முடியாது ஒரு செட்டா?
நானும் தம்பியும் ஒரு செட்டு. ஆமாம், ரெண்டு பேரும் அடிச்சுக்குவோம். கடைசி வரைக்கும் அடிக்க நான் தான் அடிச்சு கடைசி அடி என் அடியாக தான் இருக்கும்னு நான் நினைப்பேன்.
அப்பா ஹாய்மா.
ஹாய்.
நீங்க என்ன படிக்கிறீங்க?
6th.
இவங்க இருக்கிற செட்லேயே நீங்க தான் பெரியவங்களா? அப்படிதானே? யார் ஓவர் சேட்டை பண்றது யார் இதுல?
தீட்சிதா.
நீதானா? வந்ததுல இருந்து அமைதியா உட்காந்துருந்தியாம்மா. ஏம்மா அக்கா சொல்றாங்களே, நீ கேட்கலாம்ல?
ஓவரா பண்ணுறா.
ஓவரா பண்றாளா? என்ன ஓவரா பண்ணிட்டா அவ?
ரெண்டு பேருக்குமே ஒத்து போகாது, ஒத்து போகவே போகாது.
ஒத்து போகாதுங்களா?
எதனா ஒன்று கேட்க போனால் இவ அழுதுருவா.
அது வந்து அந்த இடத்துல பர்ஃபார்மன்ஸ் காமிச்சு தப்பிக்கிறதுக்காக.
ஆமாம், தப்பிக்கிறதுக்காண்டி.
இனிமேட்டு அழக்கூடாது என்ன? தப்பு பண்ணா ஒத்துக்கோ. தனித்தனியான சவால் போட்டி தான் இது. Super Family ஓகேவா? அவங்க வந்து பயங்கரமா கேம்ல வந்து நல்லா விளையாண்டுட்டாங்க. இப்போ உங்களுக்கான கேம் வந்து வெயிட்டிங்ல இருக்கு. அதை நீங்க பயங்கரமா விளையாடுறீங்க. இந்த பாசமலர்ல யார் சூப்பர் ஃபேமிலிங்கிறத பார்க்க போறோம். ஓகேவா? பாத்துடலாமா? சவால் விட்டுடலாமா உங்க அண்ணாக்கு? அண்ணா, உங்களுக்காக உங்க தங்கச்சி சவால் விடுறதுக்கு ரெடியா இருக்காங்க. சவால் விட்டுடலாமா? இது Super Family. நம்ம சூப்பர் ஃபேமிலியோட தங்கச்சி ஃபேமிலி தான் இப்ப கேம் விளையாட போறாங்க. என்ன கேம்னு பாத்தீங்கன்னா, நான் பேசுறதை விட பாட்டாவே பாடிடலாம்னு நினைக்கிறேன். பூமாலையே தோள் சேரவா.
அங்கிள் அங்கிள் பாடாதீங்க, கேட்க முடியல.
சோ இன்சல்ட், சாரி பாப்பா. இந்த கேமோட பேர் பூமாலையே தோள் சேரவா. மாலையை கழுத்துல போட்டுக்கணும். கழுத்துல போட்டு இப்படி விட்டு பின்னாடி கையை கட்டிடணும். 80 செகண்ட்ஸ் உங்களுக்கு டைம் தருவாங்க. 10 மாலை இருக்கு. ஒவ்வொரு மாலையா பக்கெட்ல போடணும். ஒவ்வொருத்தரா அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணி போய் போடணும். ஓகேங்களா? இங்க பாருங்க, அதை நான் ஒரு தடவை பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. நான் இப்படி வச்சுக்கணும். ஐயோ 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 ஐயோ. போட்டோமா? எப்படி கை தட்டுங்க. நான் கஷ்டப்பட்டு போட்டிருக்கேன். ஓகே, 80 செகண்ட்ஸ் டைம் இருக்கு. ஸ்டார்ட் பண்ணிடலாமா? 10 மாலை பக்கெட்ல போடணும், 4 பேரும். ஓகேவா? போலாமா? 3 2 1 ஸ்டார்ட். நல்லா என்கரேஜ் பண்ணுங்க, கிளாப் பண்ணி இது போட சொல்லுங்க, போட சொல்லுங்க. அப்பா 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 அம்மா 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 சொல்லுங்க சொல்லுங்க. அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். போட்டீங்க. ஆ ஆ அவ்வளவுதான் அவ்வளவுதான். அவ்வளவுதான்.
மாலை எடுத்துட்டா இருக்குமோ? நீங்க ரெடி ரெடி. நல்லா கிளாப் பண்ணு. குடு குடு. போட்டு போட்டு. நல்லா கிளாப் பண்ணலாம். கிளாப் பண்ணு, கிளாப் கிளாப். வாவ், சூப்பர் போடுமா. இந்த பக்கெட்ல போடு போடு போடு. பாப்பா என்ன ஒரு கையில வாங்கி டபக்குன்னு போடுறாங்க. சரி, ஓகே. Super super super. அக்காவும் அண்ணாவும் வேற லெவல். தெரியாம கேம்ல ஜாயின் பண்ணிட்டோமோ? தெரியாம கேம்ல ஜாயின் பண்ணிட்டோமோக்கா? வாங்க வாங்க. 4. Come on come on come on come on. வேற லெவல் வேற லெவல். போடு போடு. வாமா, போடுமா. அக்கா நல்லா குனிங்கக்கா, நல்லா குனிங்கக்கா, அக்கா நல்லா குனிங்கக்கா. செகண்ட்ஸ் போயிட்டு இருக்கு பாருங்க. இன்னும் 20 செகண்ட்ஸ் தான் இருக்கு. Come on come on come on come on. போற அப்பாக்கு போடுங்க. Super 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 super. 3 2 1. Okay, அப்பாடா. ஒரு வருஷம் நீங்க வீட்டுல செய்யற வேண்டிய வேலையை நாங்க உங்களுக்கு கொடுத்துட்டோம் இல்லையா? வீட்டுல எல்லா வேலையும் நம்ம தானோ?
எல்லாம் நல்லா இருந்துச்சுங்க.
இல்ல சுத்தி சுத்தி வேலை பாக்குறீங்களே. எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது உங்களுக்கு?
ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
அக்காட்ட கொடுங்க. அக்கா ஒரு ஸ்போர்ட்ஸ்ல ஒரு லெஜெண்டோ
கண்டிப்பா ஸ்போர்ட்ஸ்னா ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்குங்களாக்கா? அதான் பார்த்தங்க, அப்படியே போயிட்டு வளைஞ்சு அந்த கதகளி பரதநாட்டியம் எல்லாத்தையும் காமிச்சு அதுல ஒரு அத்லட்டிக்ஸா மாறி. ஐயோ அக்கா நீங்க சொல்லுங்க அக்கா, இந்த கடுமையான போர் எப்படி இருந்தது உங்களுக்கு? இது பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கும் உள்ள போர் மாதிரி உங்களுக்கு அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் உள்ள போரை நாங்க பார்த்தோம். அக்கா இது எதுக்குடி இது சுத்தாத போ அப்படின்னாங்க. அப்போ உங்க மூஞ்சில அந்த பரிதாபமான நிலையை நான் பார்த்தேன்.
குனியவே மாட்டேங்கிறாங்க.
குனியவே மாட்டேங்கிறாங்க.
குனிஞ்சாதான் என்னால போட முடியும். இவங்களும் சுத்துறாங்க, சுத்தாத சுத்தாதனா சுத்துறாங்க.
இந்த சாக்குல ஒரு 4 அடி அடிச்சீங்க முதல்ல போடு குனி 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 பண்ணீங்க. பாப்பா எப்படின்னா நீங்களாவது கஷ்டப்பட்டு வாங்கிடுறீங்க, பாப்பா அப்படியே கையில இன்னும் ஒரு ட்விஸ்ட். சூப்பரா விளையாண்டீங்க இந்த கேம்ல, செம்மையா விளையாண்டீங்க. உங்க அண்ணா ஃபேமிலிக்கு ஈடா 80 செகண்ட்ஸ்ல 10 மாலையும் பக்காவா போட்டீங்க. ஃபைனல் கேம் நெக்ஸ்ட். ரெண்டு ஃபேமிலியும் ஆப்போசிட் ஆப்போசிட்ல இந்த கண் பார்வை அப்படியே வச்சு கொடையிற அளவுக்கு வெறித்தனமா விளையாட போறீங்க. அப்ப அக்காவுக்கு ஒரு கேம் நாங்க வைக்கிறோம். இங்க இருந்து பூந்தமல்லி வரைக்கும் 5 நிமிஷத்துல ஓடி வந்தோம். நம்ம சூப்பர் ஃபேமிலியோட ஃபைனல் கேமுக்கு நம்ம வந்தாச்சு. ஒரு பக்கம் அண்ணன், ஒரு பக்கம் தங்கச்சி, ரெண்டு குடும்பத்தையும் நான் சொன்ன மாதிரியே டிஷ் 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 பண்றதுக்காக ஃபைனல் கேம்ல களத்துல இறங்க வைக்க போறோம். Let's welcome அண்ணன் ஃபேமிலி. Let's welcome தங்கச்சி ஃபேமிலி. வாங்க வாங்க. ஃபைனல் கேமுக்கு வந்துட்டோம். இந்த Super Family யாருங்கிறத சூஸ் பண்ண போறோம். பக்கா வேணா கேம் உங்களுக்கு கொடுக்க போறோம். ஓகேங்களா? அந்த கேம் தான் இது. ஓகேங்களா? கேமோட பேர் கோபுரங்கள் சாய்வதில்லை.
பா நீங்க சொல்லுங்கப்பா, கோபுரங்கள் சாய்வதில்லை பத்தி என்னப்பா தெரியும் உங்களுக்கு?
கோபுரம் பிலிம் நல்ல படம்.
ஆ அப்பா நான் அதை கேட்கலங்கப்பா.
ஆ பார்த்து சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
பா இங்க பாருங்க, நமக்கு ஆப்போசிட் டீம்ல யார் இருக்கா தெரியுமா?
ம் கேட்குறாங்க.
உங்க ரெண்டு மகளும் இருக்காங்க.
ஆ
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சொல்றாங்க, என்னங்க இங்க பாருங்க, நாங்க தான் ஜெயிப்போம், நாங்க பாத்துக்கிறோம், அதெல்லாம் சும்மா இப்படி இப்படி இப்படின்னாங்க. அதான் நான் இப்போ அவங்கள்ட்ட கேட்குறேன், நீங்க சொல்லுங்க, இவங்களா நீங்களா?
நாங்க தான்.
நீங்க தானா?
ஆமா.
என்னங்க அவங்க தாங்கிறாங்க? நீங்க தான். என்னங்க சும்மா என்னங்க என்ன கேளு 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 கேளு. இங்க பாருங்க, இப்பவே நாங்க சவால் விடுறோம். இந்த கேம்ல யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்க தான் Super Family. பாத்துடலாமா? சவால் விட்டுறலாமா? ரெண்டு பேரும் சவால் விடுங்க. இந்த கேம் எப்படி விளையாடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 80 செகண்ட்ஸ் அதே மாதிரி தான் உங்களுக்கு டைம் தருவேன். இந்த கேம்ல இந்த கப்பு கொடுத்துருவோம். 5 4 3 2 1 அடிக்கணும். அதை அப்படியே இப்படி கொண்டு வரணும் அழகா. ஓகேங்களா? ஓகே, எடுத்துட்டு வரணும். இது எல்லாத்தையும் அடுக்கி இப்படி வச்சிடணும். வச்சுட்டு அந்த அடுக்கி வச்சவர் அவுட் ஆயிடணும். அடுத்து ரெண்டாவது பர்சன் வரணும், மூணாவது பர்சன், நாலாவது பர்சன். இந்த பக்கமும் 4 பேர். அட்டன் டைம்ல ரெண்டு டீமும் விளையாடுவீங்க. 80 செகண்ட்ஸ் போயிட்டே இருக்கும். அந்த 4 பேர் யாரு?
நான், என் ஒய்ஃபு, தம்பி, தங்கச்சி.
1 2 3 4. Super super super. நீங்க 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 4 பேர் யார் யாரு? நீங்க 4 பேரா? 1 2 3 4? ஓகே, 4 பேர் ரெடியா இருக்காங்க. இந்த கேம் பரபரப்பா போகும்னு நினைக்கிறேன். பாத்துடலாம். 3 2 1.
Super super. பரபரப்பா போயிட்டு இருந்த கேம்ல தங்கச்சி ஃபேமிலி தான் வின் பண்ணிருக்காங்க. Super Family இவங்களுக்கு ஒரு பெரிய கிஃப்ட் நான் கொடுக்க போறேன். என்னதான் இருந்தாலும் இவங்களுக்கு ஒரு பெரிய gift. Okay, super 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 super. என்னதான் இருந்தாலும் பரபரப்பா விளையாண்டுட்டு இருந்த இந்த கேம்ல ரெண்டு பேருமே ஒரே ஃபேமிலிங்கிறதுனால இவங்களும் சூப்பர் ஃபேமிலிங்கிறத சொல்லிட்டு நாங்க இவங்களுக்கு ஒரு கிஃப்ட். ஓகே, இது வரைக்கும் பயங்கரமா விளையாண்டுட்டு உங்க சிஸ்டர் டீம் வந்து பயங்கரமா ஜெயிச்சிட்டாங்க. இருந்தாலும் கேம் வந்து உங்களுக்கு எப்படி இருந்தது? பிடிச்சிருந்ததா? விட்டு கொடுத்துட்டீங்களா? என்ன போனா போதுன்னு விட்டு கொடுத்துட்டாங்களா?
தோத்து போயிட்டாங்கன்னு சொல்லுங்க.
தங்கச்சி தங்கச்சி தானே, தங்கச்சிக்காக தான்,
என்ன விட்டு கொடுத்தாங்க? அதெல்லாம் இல்ல, தோத்து போயிட்டாங்க. ஆமா, தோத்து போயிட்டாங்க, விட்டெல்லாம் கொடுக்கல.
தோத்து போயிட்டாங்க, அவ்வளவுதான். இருந்தாலும் அண்ணனுக்காக காலையில அழுதிங்களே, ஞாபகம் இருக்கா?
ஆமா,
அந்த பாசம் ஆசை வச்ச பச்சை
தங்கச்சிக்காக.
போட்டின்னு வந்துட்டு அதெல்லாம் கிடையாது.
கிளியே அதெல்லாம் இல்லையா?
போட்டின்னு வந்துட்டு அதெல்லாம் இல்ல.
போட்டின்னு வந்தா அதெல்லாம் கிடையாது.
ஆமா, இல்ல,
என்னென்ன இப்படி சொல்லிட்டாங்க?
நான் போட்டின்னு வந்தாலும் தங்கச்சிக்காக பார்க்கலாம்.
ஜெயிக்கிறது தான் முக்கியம்.
அப்படி இங்க பாருங்க, போட்டின்னு வந்தாலும் தங்கச்சி தங்கச்சி தான், போட்டின்னு வந்தாலும் அண்ணனை நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே இருந்தாலும் உள்ளுக்குள்ளார நிறைய பாசத்தோட தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவ்வளவு பேரையும் அப்படியே கட்டுக்கோப்போட ஒருங்கிணைத்து இந்த அளவுக்கு கொண்டு போயிட்டு இருக்க அந்த சாம்ராஜ்யத்தை நடத்திட்டு இருக்கிற நம்ம சாருக்கு, அப்பா உங்களுக்கு தான் கேப்டன் ஆஃப் ஷிப் நாங்க கொடுக்க போறோம். கமான் வாங்க இங்க. Super Family எப்பவுமே ராஜேந்திரன் சார் ஃபேமிலி தாங்கிறத உறுதிப்படுத்திட்டாங்க. ராஜேந்திரன் சார் ஃபேமிலிக்கு ஒரு ஓ போட்டுடலாமா? ஓகே, கப்பு வாங்கியாச்சு, கிஃப்ட் வாங்கியாச்சு, எல்லா ஃபேமிலியும் ஒன்னாவும் சேர்ந்தாச்சு. இது மட்டும் இல்லாம இன்னைக்கு என்ன நாள்?
எங்கள் அப்பா அம்மாவோட கல்யாண நாள்
கல்யாண நாள். அதுக்கு ஒரு ஓ போட்டுடலாமா? ஓகே,
ஓகே ஓகே, என்னோட பையனோட பர்த்டேவும் பையனோட பர்த்டே.
உங்களோட பையனோட பர்த்டேவா? பையனோட பர்த்டேவா? ஏ உனக்கு பர்த்டேவா? அப்ப 2 in 1 இன்னைக்கு கொண்டாட போறோம்.
கொண்டாடிடுவோம், லேசாக கொண்டாடிடுவோம்.
ஒரு பெரிய கேக் கட்டிங், பெரிய செலிப்ரேஷன் பண்ண போறோம். கேக் கட் கொடுங்க சார்.
இதே மாதிரி அடுத்த வாரம் இன்னொரு அழகான ஃபேமிலியோட உங்களை நான் மீட் பண்றேன். இதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆனந்த் பாண்டியன். இது Super Family powered by சத்யாவின் மொபைல் போன்கள். பாய், thank you. இது Super Family.